அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளை பற்றித்தான் இன்று பார்க்க உள்ளோம். வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஒவ்வொரு வாரமுமே வந்து போகும். அதன் காரணமாக நம்மில் பலருக்கு அதன் சிறப்புகள் புரிவதில்லை. அதன் மகிமையை அறியாதவர்களாக இருப்பதனால் நாம் எப்பொழுதும் தானே வந்து போகின்றது என்று பொடுபோக்குடன் அதை விட்டுவிடுகின்றோம். வெள்ளிக்கிழமையை நாம் சிறப்பிக்க தவறிவிடுகின்றோம். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளை நாம் அறிந்தால் ஒரு நாளுமே அந்த நாளில் நாம் அமல்களை செய்வதற்கும் அந்த நாளை சிறப்பிப்பதற்கும் மறந்தேனும் தவறவிட மாட்டோம். அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை எங்களுக்கு மட்டும் தரவில்லை, யகூதிகளுக்கும் நசராக்களுக்கும் கொடுத்திருந்தான். ஆனால் அவர்கள் கருத்து வேறுபாட்டின் காரணமாக தர்க்கம் செய்து அதன் சிறப்புகளையே மழுங்கடித்து விட்டார்கள். அந்த வெள்ளிக்கிழமையை மறந்தே விட்டார்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக வெள்ளிக்கிழமையை சிறப்பிப்பதற்கு தவறிவிட்டார்கள். அதன் பிறகு அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்குத்தான் வழங்கியிருக்கின்றான். ஆகவே நாம் அந்த நாளை மிகவும் கண்ணியத்தோடும் நல்ல அமல்களை கொண்டும் சிறப்பிக்க வேண்டும். அந்த நாளில் நாம் நல்லமல்களை செய்வதனால் நாம் நிறைய பாக்கியங்களையும் நன்மைகளையும் அடைந்து கொள்கின்றோம். எனவே நாம் இந்த வெள்ளிக்கிழமையை ஒரு நாளும் அமல்கள் செய்வதற்கு மறந்தேனும் தவற விட்டுவிடக் கூடாது. எங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமையை தந்த அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். மனித சமூகம் படைக்கப்படுவதற்கு முன்பே இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பான நாளாக இருந்திருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமைதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திற்குள் அல்லாஹ் நுழைவித்ததும் இந்த வெள்ளிக்கிழமைதான். சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். அது மட்டுமின்றி இந்த உலகத்தினுடைய முடிவை, உலகத்தினுடைய அழிவை வைத்திருப்பதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். எனவே அல்லாஹ் முதல் மனிதனை படைத்ததும் இந்த நாள்தான். உலகத்தினுடைய முடிவை வைத்திருப்பதும் இந்த நாளில்தான். அது மட்டுமின்றி இந்த வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பு இந்த உலகத்தோடு முடிந்து விடுவதல்ல, சொர்க்கத்திலும் அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்பிக்கின்றான். வெள்ளிக்கிழமை நாளில் ஆண்கள் அங்குள்ள சொர்க்கத்திலுள்ள கடை வீதிகளுக்கு செல்வார்களாம். அப்பொழுது அங்கு ஒரு காற்று வீசுமாம். அப்பொழுது அவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட மிகவும் அழகானவர்களாக மாறிவிடுவார்களாம். திரும்பிச் செல்லும் போது அங்குள்ள ஹூர்லீன்கள் கேட்பார்களாம், நீங்கள் முன்பிருந்ததை விட மிகவும் அழகாக இருக்கிறீர்களே என்று.
என்றும் அறிவிப்புகளில் வந்துள்ளது. எனவே இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் இவ்வுலகிலும் சிறப்பித்திருக்கின்றான், சொர்க்கத்திலும் சிறப்பித்திருக்கின்றான். எனவே இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையை நாம் பெற்றிருக்கின்றோம். எனவே நாம் பாக்கியவான்கள் தான். எனவே நாம் இந்த நாளில் என்னென்ன அமல்கள் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன அமல்களை செய்தார்களோ அதையும் நாம் செய்வதை வழமையாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையானது முஃமின்களுக்கு ஒரு பெருநாளாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அறிவிப்புகளில் வந்துள்ளது, ஒரு முறை வெள்ளிக்கிழமையன்று பெருநாள் வந்ததாம். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களாம், இன்று எங்களுக்கு இரண்டு பெருநாள்கள் என்று. எனவே வெள்ளிக்கிழமையும் நாம் ஒரு பெருநாள் தினத்தைப் போல சிறப்பிக்க வேண்டும். எனவே நாம் எங்களுக்கு பெருநாள் வந்தால் நாம் என்ன செய்வோம்? காலையிலிருந்து குளித்து நல்ல ஆடைகளை அணிந்து பள்ளிக்கு சென்று அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவோம், தான தர்மங்கள் செய்வோம், நல்லமல்கள் செய்வோம். இதே போன்றுதான் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளிலும் நாம் குளித்து புத்தாடைகளை அணிந்து பள்ளிக்கு சென்று ஜமாஅத்தோடு தொழுகின்றோம், குத்துபா உரையை கேட்கின்றோம். ஆகவே நாம் இந்த நாளையும் அமல்களை கொண்டு சிறப்பிக்க வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு வெகுமதிகளை வழங்குகின்றான். அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான கூட்டம் ஜும்மா நாளிலே ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக கூடப்படும் கூட்டம்தான் என கூறப்பட்டுள்ளது. அந்த நாளில் ஐவேளை தொழாதவர்கள் கூட அந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக செல்வதை நாம் காண்கின்றோம். அவர்களும் ஜும்மாவினுடைய சிறப்புகளை அறிந்திருப்பார்கள் போல. நாம் எங்களுடைய தொழுகையை ஜும்மா நாளோடு மட்டும் சுருக்கிக் கொள்ளக்கூடாது. ஐவேளை தொழுகையையும் கட்டாயம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஜும்மாவுடைய தொழுகையை மட்டும் நிறைவேற்றுபவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் ஐவேளை தொழுகையும் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றி வரும் வழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்துவான், ஈருலகிலும் வெற்றியை தருவான், நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பான். எனவே ஒருபோதுமே நாம் தொழுகையை தவற விட்டுவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமையில் யார் நேரங்காலத்தோடு குளித்து ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நேரங்காலத்தோடு சென்று குத்துபாவுடைய உரையை கேட்கின்றார்களோ அவர்களுடைய ஒரு வாரம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று. எனவே இந்த நாளின் சிறப்புகளை அறிந்த நாம் இந்த நாளில் நல்லமல்களில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக எங்களுக்கு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள், இந்த நாட்களில் இப்படியான நல்லமல்களை செய்ய வேண்டும் என்று.
அதிலும் குறிப்பாக நாம் இந்த நாளில் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வது மிகவும் சிறந்தது. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்லும் ஸலவாத்து எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது என்று. அது மட்டுமின்றி அல்லாஹ் கூறுகின்றான், யாரு நபியின் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்லுகின்றார்களோ அவர்களின் மீது நான் பத்து முறை அருள் புரிகின்றேன் என்று. எனவே ஸலவாத்து சொல்வதன் மூலம் எங்களுக்கும் அதிகளவான நன்மைகள் கிடைக்கின்றன. நாம் ஒவ்வொரு நாளுமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் இந்த அமலை நாம் மறந்தேனும் தவற விட்டுவிடாமல் அதிகமாக சொல்லி வர வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆக்கள் மறுக்கப்பட மாட்டாது, அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. எனவே நாம் அந்த நேரம் எந்த நேரம் என்பதனை அறிந்து அந்த நேரத்திலும் அதிகமாக துஆக்களை செய்ய வேண்டும். துஆவும் ஓர் இபாதத். ஆகவே நாம் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் எங்களுடைய எங்களின் உடைய ஈருலக வெற்றிக்காகவும் துஆ செய்ய வேண்டும். ஆனால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த நேரம் இந்த நேரம்தான் என்று குறிப்பிட்டு வரவில்லை. ஒவ்வொரு அறிவிப்புகளிலும் ஒரு சில நேரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மஹ்ரிபுக்கும் அசருக்கும் இடையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட நேரம் என்றும் சில அறிவிப்புகளில் வந்துள்ளது. எனவே நாம் வெள்ளிக்கிழமை அன்று சுபகிலிருந்து மஹ்ரிப் வரைக்கும் எங்களால் என்னென்ன நல்லமல்களை செய்ய முடியுமோ அனைத்து நல்லமல்களிலும் எங்களால் முடியுமான வரையும் ஈடுபட வேண்டும். அந்த நாளில் நல்லமல்களை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் நாம் அந்த நாளினுடைய பாக்கியத்தை அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று நாம் இந்த நல்லமல்களை முந்தைய நாள் வியாழக்கிழமை மஹ்ரிபிலிருந்தே ஆரம்பித்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. அது மட்டுமின்றி வெள்ளிக்கிழமை அன்று நாம் சூரா கஹ்ஃபையும் ஓதி வரலாம். எனவே நாம் இந்த நாளில் துஆ செய்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுவது, இந்த சூரா கஹ்ஃபை ஓதுவது மற்றும் ஏனைய அமல்களையும் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு இந்த நாளினுடைய சிறப்புகளை அடைந்த பாக்கியத்தை தருவான். ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவது, குத்துபாவுக்கு நேரங்காலத்தோடு செல்வது போன்ற அமல்களையும் செய்து கொள்ளலாம். நாம் இந்த நாளில் ஜும்மாவுடைய தொழுகையோ அல்லது இந்த நாளினுடைய சுபகு தொழுகையோ ஏனைய தொழுகைகளையோ தவறு ஏனும் தவற விட்டுவிடக் கூடாது. எனவே நாம் இந்த நாளினுடைய பாக்கியங்களை அடைந்து கொள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே முயற்சி செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.